நாம் வாழுகின்ற வாழ்க்கையிலே புதையலும் கிடைக்கும், பூகம்பமும் வெடிக்கும். நாம் வாழுகின்ற வாழ்க்கையிலே புதையலும் கிடைக்கும், பூகம்பமும் வெடிக்கும். சிலர் எம்மை போற்றி விடுவார்கள், சிலர் எம்மை தூற்றி விடுவார்கள். சிலர் எம்மை போற்றி விடுவார்கள், சிலர் எம்மை தூற்றி விடுவார்கள். சிலர் எம்மை ஏணியாக ஏற்றி விடுவார்கள், சிலர் எம்மை தாக்கி விடுவார்கள். சிலர் எம்மை ஏணியாக ஏற்றி விடுவார்கள், சிலர் எம்மை தாக்கி விடுவார்கள். சிலர் எம்மை மாற்றி விடுவார்கள், சிலர் எம்மை ஏமாற்றி விடுவார்கள். சிலர் எம்மை மாற்றி விடுவார்கள், சிலர் எம்மை ஏமாற்றி விடுவார்கள். சிலர் எம்மேல் சேறு பூசி விடுவார்கள், சிலர் எம்மை வாழ்த்தி விடுவார்கள். சிலர் எம்மேல் சேறு பூசி விடுவார்கள், சிலர் எம்மை வாழ்த்தி விடுவார்கள். சிலர் எம்மை வீழ்த்திச் சிரிப்பார்கள், சிலர் எம்மை போற்றி மகிழ்வார்கள். சிலர் எம்மை வீழ்த்திச் சிரிப்பார்கள், சிலர் எம்மை போற்றி மகிழ்வார்கள். தூற்றுகின்றார் என்று எண்ணி நெஞ்சு வடிக்காதே, கைதட்டி சிரித்தாலும் உள்ளம் வருந்தாதே. தூற்றுகின்றார் என்று எண்ணி நெஞ்சு வடிக்காதே, கைதட்டி சிரித்தாலும் உள்ளம் வருந்தாதே. தோற்று கிடந்தால் தோணியாகு, வீழ்ந்து கிடந்தால் பாதையாகு. தோற்று கிடந்தால் தோணியாகு, வீழ்ந்து கிடந்தால் பாதையாகு. இது என்ன வாழ்க்கை என்றால் வீழ்ந்து போவாய், இதுதானே வாழ்க்கை என்றால் வாழ்ந்து போவாய். இது என்ன வாழ்க்கை என்றால் வீழ்ந்து போவாய், இதுதானே வாழ்க்கை என்றால் வாழ்ந்து போவாய். சகதிக்குள் தானே வாழ்க்கை, புயலுக்குள் தானே நீச்சல். சகதிக்குள் தானே வாழ்க்கை, புயலுக்குள் தானே நீச்சல். இதற்குள் தானே வாழ வேண்டும், இதற்குள் தான் நீ புயலாக வீச வேண்டும். இதற்குள் தானே நீ வாழ வேண்டும், இதற்குள் தான் நீ புயலாக வீச வேண்டும். தோற்ற காலங்கள் உன்னை தூற்றி இருக்கலாம், வெல்லும் காலங்கள் உன்னை வாழ்த்திச் செல்லும். தோற்ற காலங்கள் உன்னை தூற்றி இருக்கலாம், வெல்லும் காலங்கள் உன்னை வாழ்த்திச் செல்லும். நில்லாது நட, வில்லாக வளை, பொல்லாத உலகில் அம்பாக நுழை. நில்லாது நட, வில்லாக வளை, பொல்லாத உலகில் அம்பாக நுழை. அன்பான இதயங்கள் அரணாக்கும், பண்பான மனிதர்கள் கொடையாகும். அன்பான இதயங்கள் அரணாகும், பண்பான மனிதர்கள் கொடையாகும். என்னாலும் முயற்சிகள் வாழட்டும், பொல்லாப்பு மனிதர்கள் மாறட்டும். என்னாலும் முயற்சிகள் வாழட்டும், பொல்லாப்பு மனிதர்கள் மாறட்டும். நன்மைகளோடு உலகமே உன்னை பேசட்டும், நன்மைகளோடு உலகமே உன்னை பேசட்டும். நாம் வாழுகின்ற வாழ்க்கை புதையலும் கிடைக்கும், பூகம்பமும் வெடிக்கும். நன்றி.